Dear friends and children, வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாரும் என் சேனலையே மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வியூஸ் வரல, சப்ஸ்கிரிப்ஷன் வரல. நான் இப்போ யூஎஸ்ஏல இருக்கேன். அங்கேருந்து கூட உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலில் இருக்கிறவங்க எல்லாரும் மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய இந்த சமண மதத்தை பற்றிய இந்த கோட்பாடுகளை பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிறது சமண மதத்தில் வந்து கர்மா பற்றிய கோட்பாடு. உயிருள்ளவைகளுக்கு விடுதலை இல்லை. உயிருள்ளவர்களில் மானிட இனத்திற்கே ஆன்மா உயர்நிலை சாத்தியமாக உள்ளது. ஆன்மாவிற்கு பருப்பொருள் மீதான பற்று, பொருள் ஆகிய உலகாயுத வாழ்வு இவற்றால் பந்தக்கட்டு உருவாகிறது. எனவே ஆன்மாவிற்கு பருப்பொருட்களுக்கும் கட்டு உள்ளது. இந்த பந்தக்கட்டு கர்ம வினை எனப்படுகிறது. கர்மாவும் தோற்றமற்ற பொருள் என்று சமண சமயத்தில் கூறப்படுகிறது. கர்ம வினை என் வகைப்படும் என சமய சமயம் கூறுகிறது. கர்மா நம்ம தமிழில் கூட சொல்வோம், பண்ண கர்மா அவனுக்கு வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்வோம் இல்லையா? அதே தான் எல்லா மதமும் அதைத்தான் போதிக்குது. இது வந்து நம் நாட்டினுடைய மிக பழமையான ஒரு மதம் சமண மதம். வினை செயல்பாடுகளில் பலனாக ஆத்மா கர்மாவோடு கட்டுண்டுள்ளது. கர்மா என்பது ஒருவரின் செயல்பாடுகள் அல்லது செய்த வினை தொடர்பாக பொதுவாக அறியப்படுகிறது. இந்த அடிப்படையில் ஒருவருக்கு புண்ணியமோ பாவமோ கிட்டுகிறது. இப்போ இஸ்லாம் மதத்தில் கூட இருக்குது, கடைசி நாளில் நீ கடவுளின் முன்பு நிறுத்தப்படுவீர்கள், அவர் உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு தண்டனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுது. இந்து மதத்தில் கூட நீ நரகத்துக்கோ இல்லை சொர்க்கத்துக்கோ போவ, அதனால் இருக்கிற காலத்தில் புண்ணியம் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. எல்லா சமயங்களும் அப்படி தான் சொல்லுது. மனிதர்கள் தான் கேட்கணும். ஒருவருக்கு புண்ணியமோ பாவமோ கிட்டுகிறது. இவ்விளக்கம் இந்திய சிந்தனைகளில் காணப்படுகிறது. ஆனால் சமணம் கர்மவினை பற்றி வித்தியாசமாக நோக்குகிறது. ஆன்மா பற்றியோ அல்லது கர்மா பற்றியோ கடுமையான நோக்கு கொள்ளவில்லை. ஆன்மா மாற்றம் பெற்று உயர்வடையும் தன்மை கொண்டது. கர்மா என்பது அகற்றப்படக்கூடியது. இந்த ஆன்மாவிற்கும் கர்மாவிற்கும் உள்ள தொடர்பு ஒன்றோடொன்று பின்னி பிணைந்துள்ள நிலைமை அல்லது. ஒரு கண்ணாடியின் மேல்பாகத்தில் எண்ணெய் பிசுக்கு ஒட்டி அதன் எதிரொலிப்பு தன்மையை பாதிக்கிறது. கண்ணாடி மீதான எண்ணெய் பிசுக்கு நீக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டவுடன் அதில் எதிரொலிப்புத்தன்மை மீண்டும் உருவாகிறது. கர்மாவும் ஒரு பொருளே. எப்படி சமண சமயத்தில் கூட்டுறாங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க.
கர்மா நீ செய்கிற பாவ புண்ணியத்தில் இல்லை, அதுவும் ஒரு பொருள், ஒரு கண்ணுக்கு புலப்படாத பொருள். ஆன்மாவும் இது போன்ற பொருளே என சமணம் கருதுகிறது. செயல்பாட்டுத்தன்மை மூலமாக அதனால் விளையும் கேடுகளால் ஆன்மா தாக்கப்படுகிறது. இது நேரடி தாக்குதல் அல்ல. ஆன்மா தாக்கப்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. தவறான சிந்தனை, எதிர்ப்பின்மை, கவனமின்மை, ஆசைகள் மற்றும் செயல்கள் கர்மாக்களின் மூல காரணமாக உள்ளது. இப்படி சொல்லப்படுகிறது சமண மதத்தில். சமணத்தின் இக்கர்மாக்கள் மொத்தம் எட்டு வகைகளாக கூறப்படுகின்றன. இவை அழித்தல் தன்மை கொண்டவை. பார்த்தீங்களா, சமணத்தில் வந்து கர்மா அழிக்கும் தன்மை கொண்டவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி அழிக்கும் அழிக்கலாம் அப்படின்னா செயல்பாடுகள் மூலமாக செயல்பாடுகள் மூலமாக இவை அழிக்கப்படுகின்றன. அழிக்கப்படும் தன்மை உடையவை அல்லது தடையாக உள்ளவை, அகற்றக்கூடியவை, அப்படி ரெண்டு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு இதில் கர்மா. சமணத்தில் இது ஒரு வகை. நம்ம பார்க்கலாம், எ எவ்வளோதான் பாவம் பண்ணாலும் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கிடைச்சிரும் அப்படிங்கிறது ஒரு வகை மன்னிக்கும் தன்மை. அது அதுவும் கூட இங்கே இருக்குது. அழித்தல் தன்மை அற்ற இவை தடையாக அமையலாம் என இரு வகைகள் அடங்குகிறது. இன்னும் எண் வகை கர்மாக்கள் அப்படின்ட்டு அழித்தல் தன்மை கொண்டவை. அழித்தல் தன்மை கொண்ட கர்மாக்கள் என்னென்ன அப்படின்னா ஞான வாரணீய கர்மம், தர்ஷன வாரணீய கர்மம், மோகனீய கர்மம், அந்திரேய கர்மம். இந்த மாதிரி நான்கு வகை கர்மங்கள் அழிக்கும் தன்மை கொண்டவை. அழித்தல் தன்மை அற்றவை என்னன்னா தான கர்மம். தான தர்மம் பண்ணினா அழிச்சிடலாம். தான கர்மம், கோத்திர கர்மம், ஆயுள் கர்மம், வேதனீய கர்மம், இவையெல்லாம் அழித்தல் தன்மை அற்றவை. இக்கர்ம வினைகளை ஒருவரது முயற்சியினால் அறவே நீக்கிவிடலாம். இது சமணத்தில் தூய வழிமுறைகளை கைக்கொள் கைக்கொள்வதன் மூலம் சாத்தியமாகிறது. அழிக்கத்தக்க கர்மாக்களை நாம் செய்யும் கர்ம வினைகள் மூலம் அழித்து விடலாம் என்று சொல்லப்படுகிறது. நான்கு வகை சுதிகள், அதாவது அழிக்கும் தன்மை கொண்டவை கதிகள். மோகனீய கர்மா, கேடுகள் விளைவிக்கும் தன்மையில் தலையாயது. இதுதான் மோகனீயது. இது குழப்பத்திற்கும் ஆசை கொள்தலுக்கும் இட்டு செல்கிறது. இதுவும் இருவகைப்படும். மோகனீய கர்மாவும் எப்படி கொண்டு போகுது நம்ம அப்படிங்கிறது இதில் சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் இருவகைப்படும்.
தர்ஷனா மோகனீயம், அதாவது காட்சி குழப்பம் தவறான கருத்திற்கு இட்டு செல்லுகிறது. தர்ஷனா, தர்ஷனானாவே பார்ப்பது என்ற அர்த்தம் தானே. தர்ஷனா கர்மம் மோகனீயம், காட்சி குழப்பம் தவறான கருத்திற்கு இட்டு செல்வது. சரித்ரா கர்மம் மோகனீயம், தடைத்தையை குழப்புவது, நடத்தையை குழப்புவது, தூய நடத்தைகளுக்கு தடையாக அமைவது. இவை ரெண்டுமே நான்கு வகை கதிகளில் முதலாவது. இவை சரியான நோக்கினையும் தன் நடத்தைகளையும் தடை செய்பவை. சரித்ரா கர்மம் மேலும் இருவகைப்படும். அவை தீய உணர்வுகள் மற்றும் அவற்றுக்கு துணையாக உள்ள உணர்வுகள் எனப்படும். இவை கட்சியா மற்றும் கஷ்யா அல்ல எனப்படும். இந்த மாதிரி கர்மாக்களும் இங்கே உள்ளன. கட்சயா தீய உணர்வுகள், அதுலேயும் நாலு வகை இருக்கு. தீய உணர்வுகள் என்னென்ன? கோபம், அகங்காரம், ஏமாறுதல், ஏமாற்றுதல். இவை எல்லாமே தீய குணங்கள் தான். இது எல்லாமே தீய குணங்கள். இது எல்லா மதத்திற்கும் பொருந்துவது. எல்லா மதத்திலையும் இது சொல்லப்பட்டிருக்கு. யார் மேலையும் பேராசைப்படக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, அந்த மாதிரிங்கிறது எல்லா மதத்திலையும் சொல்லப்படுகிற கோட்பாடு தானே. இவற்றுக்கு துணை உணர்வுகள் ஒன்பது வகைப்படும். இந்த கோபம், அகங்காரம், ஏமாறுதல், பேராசை எல்லாம் அதுக்கு துணை உணர்வுகள் இன்னும் ஒன்பது வகையாக இருக்கிறது. அது நவரசம்னு கூட சொல்லலாம். அவை ஒன்பது வகைப்படும். என்னென்னு பார்க்கலாமா? பார்க்க சொல்கிறாங்க. சிரிப்பு, மகிழ்ச்சி, மகிழ்ச்சியின்மை. சிரிப்பு வந்துருச்சு, மகிழ்ச்சிக்கும் ஆப்போசிட் மகிழ்ச்சியின்மை. வருத்தம், கோபம், வெறுப்பு, பாலியல் உணர்வுகள், ஆண் ஆசை மற்றும் ஆண் பெண் நிலை கொண்ட ஒருவர். இது எல்லாமே துணை உணர்வுகள் அப்படிங்கிறார். அதாவது கோபம், அகங்காரம், ஏமாறுதல், பேராசை, இதற்கான துணை உணர்வுகள் இவை. ஞான வாரணீய கர்மம் என்பது ஞானத்தை மறைப்பது மற்றும் தர்ஷனா வாரணீய கர்மம் என்பது காட்சியை திரையிட்டு மறப்பது. இதெல்லாமே ஒரு வகை கர்மா தான். இந்நான்கு வகை கர்மாக்களும் அழிவுத்தன்மை சார்ந்தவை. இதெல்லாமே அழிவுத்தன்மையை சார்ந்தது. இந்நான்கு வகை கர்மாக்களும் அழிவுத்தன்மையை சார்ந்தது. நான்கு வகையான அழித்தவற்ற தடையாக அமைகின்ற கர்மங்கள், அதாவது கதி. நாம கர்மம் பிறவியில் பின்னர் ஒரு உயிரின் மனிதனாகவோ விலங்காகவோ அல்லது பிற உயிராகவோ அறியப்படுவது, அதுவே நாம கர்மமாகும். இப்பிறப்பிற்கு முற்குறித்து நடப்பது தொடர்பல்ல. இக்கர்மம் பிறப்புச் சூழலில் அறியப்படும் கர்மமாகும். நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த பிறவியில் பிறப்போம் அப்படிங்கிறது. அதுக்காக முற்பிறவி நடந்ததெல்லாம் தெரியும் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. இன்னொன்று கோத்ரா கர்மம். கோத்திரம் என்பது பொதுவாக ஒரு பிரிவையோ ஒரு குடும்பத்தையோ குறிக்கிறது. ஆனால் சமண சமயத்தில் இது வேறுபாடான அர்த்தம் கொள்கிறது. ஆன்மீக வாழ்வு நடத்துவதற்குரிய சுற்றுச்சூழலை குறிப்பது இக்கர்மம். கோத்ரா கர்மங்கிறது பொதுவாக நீங்கள் என்ன கோத்திரம் அப்படின்லாம் கேட்பாங்க இல்லையா? அப்படியல்ல, இது வந்து ஆன்மீக வாழ்வு நடத்துவதற்கு தேவையான சுற்றுச்சூழலை குறிப்பது இக்கர்மம். நீ ஆன்மீக வா வாழ்க்கைக்கு தேவையான உண்மையான உனக்கு தகுதி இருக்கிறதா என்பதை குறிப்பது இந்த கோத்ரா கர்மம். வாங்க இன்னும் பார்க்கலாம். இன்னும் இருக்கு, நாம் பார்க்கலாம் வாங்க. அடுத்தது ஆயுச வாழ்வு. வாழ்வு காலம் எப்படி இருக்கு நம்ம ஆயுசு, அந்த கர்மம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு உயிரின் வாழ்வு காலத்தை நிர்ணயிப்பது ஆயுசு ஆயுள் கர்மம். இவ்வாழ்வும் காலம் இவ்வாழ்வு காலம் முற்குறித்தவை அல்ல, பிறவியில் நிர்ணயிக்கப்படுகிறது. உன் ஆயுள் காலம் இத்தனை அப்படின்னு ஜோசிகாரர் சொல்கிறார்கள, அது மாதிரி இல்லை. பிறவியிலேயே பிறக்கும் போதே அது நிர்ணயிக்கப்படுகிறது. சொல்வாங்க, நம்ம பிறக்கும் போதே அந்த காலமெல்லாம் நிர்ணயித்து பிரம்மா எழுதின எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நபரது வாழ்வு காலம் எழுபது அல்லது எண்பது ஆண்டுகள் என நிர்ணயிக்கப்படுகிற பொழுது அது இவ்வாறு இவ்வாழ்வுக்கு தொடர்பாக நிர்ணயிக்கப்படுகிறது. பிற கர்ம வினைகளால் வினையும் கேடுகளும் இந்த ஆயுள் கர்மம் நிர்ணயிக்கப்படுவதற்கு எவ்வித தொடர்பும் இல்லை. பிறக்கும்போதே நீ நிர்ணயம் ஆயிடுது. நீ பண்ணுற பாவ புண்ணிய கர்மா எதுவும் இதற்கு தொடர்புடையவை அல்ல அப்படிங்கிறாங்க. ஆயுச கர்மம் வாழ்வு காலம் வந்து பிறக்கும்போதே நிர்ணயிக்கப்படுகிறது. நீ இந்த பிறவியில் செய்யும் புண்ணிய பாவங்கள் எல்லாம் இதனுடைய தொடர்புடையவைய அல்ல அப்படிங்கிறாங்க. அப்போ முற்பிறவியில் தடை செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப உனக்கு இப்பிறவி அமைகிறது. இது எல்லா சமயங்களிலும் சொல்லப்படுகிறது. சரி, வேதனீய கர்மம் இது எண்ணங்கள் தொடர்பானது. இது நம்முடைய எண்ணங்கள் தொடர்பானது. தொடர்ந்து மகிழ்ச்சியான உணர்வுகளையோ அல்லது வருத்தமான உணர்வுகளையோ குறிப்பது இது வேதனீய கர்மம். வேதனை, நல்ல மகிழ்ச்சி அல்லது துன்பம் எதுவாக இருந்தால். சமண சமயத்தின் கூற்றுப்படி கர்மங்கள் அனைத்தும் ஆன்மா மீது நேரடி தாக்குதல் கொள்பவை அல்ல.
இவை அனைத்தும் நீக்கப்படக்கூடியவை. ஆன்மாவுக்கும் இதற்கும் நேரடி தொடர்பு அல்ல. கோபமோ வருத்தமோ மகிழ்ச்சியோ எதா இருந்தாலும் நீக்கப்படக்கூடியது. ஆன்மா எந்த அளவிற்கு மேல்நிலைப்படுகிறதோ அந்த அளவிற்கு கர்மாக்கள் நீங்கிக் கொண்டே இருக்கும். நமது ஆன்மா எப்பொழுது மேன்மையான நிலையை அடைகிறதோ அப்பொழுது இந்த கர்மாக்கள் எல்லாம் நீங்கிவிடும். தூய்மையான நிலையை அடையும் பொழுது இந்த கர்மாக்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சமண மதத்தில் சொல்கிறாங்க. தூய்மையான ஞான நிலையை பெறுகிற நிலையில் கர்மங்களும் அறவே நீங்கி விடுகிறது. ஆமாம், இவங்க வந்து தனியாக கடவுள்னு கும்பிடுறதில்ல, மனிதனாக பிறந்து ஞானம் பெற்று தூய நிலையை அடைகிற போது அவர்களே கடவுளாக வழிபடத்தக்கவர்கள் என்கிறது. அதனால் இந்த கர்மாக்களெல்லாம் தூய்மையான நிலையை அடையும் பொழுது தானாகவே நீங்கி விடுகிறது. தூய ஆன்மீக வாழ்வு மேற்கொள்வதன் மூலம் நமது செயலகங்கள் தூய்மைப்பட்டு கர்மங்கள் அறவே நீங்குகின்றன. நாம் தூய ஆன்மீக வாழ்வு அடையணும் அப்படின்னு நினைக்கும் போது நமது செய்கைகளெல்லாம், மோசமான செய்கைகளெல்லாம் நீங்கி மனிதர்கள் தூய்மைப்பட்டு கர்மங்கள் அறவே நீங்குகின்றன. இது கர்மாவை பற்றிய கோட்பாடு சமண மதத்தில். இன்னும் கர்மம் பற்றிய மஹாவீரர் விளக்கங்கள். மஹாவீரர் இன்னும் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். மஹாவீரர் தான் இருபத்தி நான்காவது தீர்த்தங்கர சமண சமயத்தில் அவர் முக்கியமானவர். அவருடைய கோட்பாடுகள் தான் பின்னாளில் வந்த சமண சமயத்தவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். அவைகள் அவைகளை பற்றிய கருத்துக்கள் என்னன்னு பார்ப்போம். அந்த காலத்தில் வந்து எழுதி வச்சு ஓலைச்சுவடி அந்த மாதிரியெல்லாம் இல்லை, வாய் வழியாக உபதேசம் பண்ணி வந்தவை தான். அப்படி கர்ம மகாவீரருடைய சிஷ்யர்களால் சொல்லப்பட்டது என்பது இந்த மாதிரியான கர்மாக்கள். அவருடைய எண் வகை கர்மங்கள் மகாவீரர் போதித்தது ஞானவரணீயம், தர்ஷனாவாணியம், வேதவாணியம், மோகனீயம், ஆயுள், நாமம், கோத்திரம், அந்தாரம், உத்தராதம், இதெல்லாம் வந்து மகாவீரர் சொன்ன எட்டு வகை கர்மங்கள். ஞானவர்ணீய கர்மம், சூரியன் மேகங்களால் மரவுரைதல் போல மறைஞ்சு போகுது சூரியன். ஆன்மாவின் ஞான குணங்களை எது திரையிட்டு மறைக்கிறதோ அது கர்மம். நம்ம நல்லதாக செய்யணும்னு நினைப்போம், ஆனால் நம்மளை செய்ய வைக்கிற குணம்தான் நம்மளுடைய கர்மம். எப்படி சூரியனை மேகங்கள் மறைத்து விடுகிறதோ அப்படி நம்முடைய கர்மங்களை, நல்ல குணங்களை திரையிட்டு மறைக்கிறது தான் ஒரு ஞானவரணிய கர்மம். மனசு ஒன்று நினைக்கும் செய்யக்கூடாதுன்னு, ஆனால் நம்ம ம உடம்பு அதை செய்யும். அது மாதிரி சூரியனை மறைக்கும் மேகம் போல செய்யறது தான் ஞானவரணிய கர்மம் அப்படின்னு மகாவீரரால் சொல்லப்பட்ட எண் வகை கர்மங்களில் ஒன்று.
தரிசனஸ்வரா தரிசனாவரணீய கர்மம். தர்ஷன்னாவே பார்க்கறது. தர்ஷனாவரணீய கர்மங்கிறது வாயிற்காவலன் எஜமானனை பார்க்க முடியாமல் வருகிறவர்களை தடுத்து நிறுத்துவதைப் போல ஆன்மாவின் காட்சி திறனின் மீது திரையிட்டு மறைக்கும் கர்மம். அதாவது ஒரு செக்யூரிட்டி நிற்கிறாரு, அப்பாயின்மெண்ட் இல்லாமல் ஒருத்தர் பார்க்க வராரு அப்படின்னா அவர் உள்ளே விடமாட்டார், அவருடைய பாஷை பார்க்கறதுக்கு உள்ளே விடமாட்டார். அதை போல தர்ஷன், நம்ம தரிசிக்க போகிறோம் கடவுளை இல்லை யாரையாவது, ஆனால் இது விடாது உள்ள, அந்த மாதிரி மனசு. வாயிற்காவலன் எஜமானனை பார்க்க முடியாமல் வருகிறவர்களை தடுத்து நிறுத்துவதைப் போல. வேற ஒன்று நினச்சிட்டு இருப்போம், ஆனால் மனசில் அதை செய்ய முடியாது. ஆன்மாவின் காட்சி திறனின் மீது திரையிட்டு மறைக்கும் கர்மம், அது ஒரு வகை கர்மம். வேதனீய கர்மம், ஆன்மாவை சாதா அல்லது இன்பத்தையும் அசாதா அல்லது துன்பத்தையும் உணரும்படி செய்யும் கர்மம். வெள்ளப்பானையில் வைத்திருந்த கத்தியை நாவின் இழுகையில் அது புறம் நாவை அறுத்தாலும் தித்திப்பாயும் இருப்பது போல இருக்கிறது. எப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க பாருங்க. சாதா அசாதா, சாதாரணமான வேதனைய கர்மம் அல்லது அசாதாரணமானது எப்படி உணர்கிறார்கள் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு வெள்ளைப்பானையில் ஒரு கத்தி வச்சுருக்கீங்க. இந்த கத்தி வந்து அந்த வெள்ளத்தினுடைய குணம் அந்த கத்தியில் இருக்கும். ஆனால் அதை எடுத்து நாக்கில் வைக்கும்போது அதுக்கு அறுத்து விட்டுருதுன்னு வைங்க. அறுத்தாலும் அது வலிக்கும் இல்லையா? இருந்தாலும் கூட அந்த வெள்ளத்தினுடைய சுவை தித்திப்பாக இருப்பது போன்றது இந்த வேதனீய கர்மம். சாதாரணமாகவும் அசாதாரணமாகவும் இருக்கக்கூடியது. கத்தியாக இருக்கும், ஆனால் தித்திப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கர்மம். ஓகேவா? கர்மாக்கள் எப்படி ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. மோகனிய கர்மம், கள் குடித்தவன் தான் செய்வதை செய்வதறியாது மயங்கி இருப்பதைப் போல ஆன்மாவின் சிரத்தை தன்னடத்தை முதலிய குணங்கள் மீது திரையிட்டு மறைத்து விடுவது இந்த கர்மம். மோகனியம், ஆசைப்பட்டு ஒருத்தன் குடிக்கிறான், கள்ளை குடிக்கிறான்னா நல்ல நடத்தைகளெல்லாம் போதையினால் திரையிட்டு மறைத்து விடுகிறது இந்த கர்மா. அதனால தான் இந்த குடிப்பழக்கமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. இது மோகனிய கர்மம். நன்னடத்தையெல்லாம் போயிடும். போதையில் என்ன செய்கிறான்னு தெரியாதவங்களுக்கு அதெல்லாம் போயிடும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆயுள், ஆயுட்கர்மம். தண்டிக்கப்பட்ட குற்றவாளி சிறையில் இருப்பதைப் போல ஆன்மா எதனால் குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு உடலில் இருக்க நேருகிறதோ அந்த கர்மம். அதாவது நம்ம செய்த கர்ம வினைதான் நமக்கு இப்பிறவியில் நமக்கு ஒரு ஆயுட்காலத்தை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறது இவருடைய கோட்பாடு. அந்த ஆன்மாவுக்கு இந்த உடம்பானது ஒரு சிறை போல, சிறை தண்டனை போல. உனக்கு எவ்வளவு பதினாலு வருஷம் தண்டனையா அந்த போய் அந்த சிறையில் உட்காரு அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்முடைய ஆயுட்காலத்தை தண்டனையாக குறிக்கிறது போல இந்த உடல் இருக்கிறதோ அந்த கர்மம் தான் ஆயுட்கர்மம். சரி, நாம கர்மம். ஓவியன் தீட்டும் பல வண்ண சித்திரங்களைப் போல ஆன்மா உருப்பெற்று நல்லதும் தீயதுமான உடலை எதனால் தாங்குகிறதோ அந்த கர்மம் நாம கர்மம். நமக்கு ஒரு பேரை வச்சிடுறாங்க பிறந்த உடனே, எப்படியோ என் பாவ புண்ணியத்துக்கு தகுந்தாற் போல நமக்கு இந்த ஆன்மாவுக்கு ஒரு உடல் கிடைக்கிறது. அந்த உடலுக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்க இல்லையா? ஓவியன் தீட்டும் பல வண்ண சித்திரங்களைப் போல ஆன்மா உருப்பெற்று நல்லதும் தீயதுமான உடலை எதனால் தாங்குகிறதோ அந்த கர்மம் நாம கர்மம். சரி, கோத்திர கர்மம். குணா குலாகன் பெரிதும் சிறிதுமான பண்டங்களை செய்வது போல ஆன்மாவிற்கு எதனால் உயர்ந்ததும் இழிந்ததுமான நிலைமை குட்டுகிறதோ அது கர்மம். கோத்திரம், குலம் கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? குலாலன்கிறது மண்பானை செய்கின்றவர், குயவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பா மட்பாண்டம் செய்கிறவர். அவர்கள் எப்படி சிறிதும் பெரிதுமான பாண்டங்களை செய்கிறார்களோ அதை போல ஆன்மாவிற்கு எதனால் உயர்ந்ததும் இழிந்ததுமான நிலைமை கிட்டுகிறதோ அந்த கர்மம். அதாவது இந்த உடலை பெற்ற ஆன்மா என்ன செய்கிறதோ நன்மை தீமைகள் அதற்கு தகுந்தா போல நமக்கு கிடைக்கின்ற உயர்ந்த நிலை தாழ்ந்த நிலை, அதுதான் அந்த கர்மம். அந்தராய கர்மம் என்னன்னு பார்க்கலாமா? அரசனின் உத்தரவு கிடைத்ததும் அவனது கருவூல அதிகாரி அனுமதிக்காத வரையில் காரியம் நடக்காததைப் போல எதனால் ஆன்மஞானம் பெறுவதில் தடை ஏற்படுகிறதோ அந்த கர்மம். அதாவது அந்தராயம். ஒருத்தர் உத்தரவு போட்டார், ஆனாலும் அதை செய்யணுங்கிறது அவசியம் இல்லை நமக்கு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஆன்ம ஞானம் ஞானம் பெற்றவர்கள் அவர்களுக்கு அது தேவையில்லை. அரசன் என்ன பொன் பொருள் கொடுத்தாலும் ஆன்ம ஞானம் பெற்றவர்களுக்கு தேவையில்லை. அப்படி வர்றது தான் அந்தராய கர்மம் அப்படின்னு மஹாவீரர் சொல்கிறார். அவருடைய எண் வகை கர்மங்களும் அதற்கான கோட்பாடுகளும் அதன் பொருளும் அருமையாக டிஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்காங்க. படித்து பாருங்க. கர்ம பயனை பெறல், நம்ம செஞ்ச இந்த கர்மத்துக்கெல்லாம் பயன் எப்படி எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். எல்லா சமயங்களும் சொல்வது இதுதான். இந்த பிறவியில் நீ நன்மை செய், அப்போ தான் அடுத்த பிறவி நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று, சென்ற பிறவியில் நீ செய்த புண்ணிய பாவங்கள் தான் இந்த பிறவியில் நீ இப்படி கஷ்டப்படுற நல்லா இருக்க அப்படி செய்கிறது. அதனால் எந்த பிறவி எடுத்தாலும் ஆன்மா எப்படி உடலான ஒரு கூட்டில் வந்து நாமகர்மம் பெற்றிருக்கிறதோ அதன்படி நன்மை செய்ய வேண்டும், ஆன்ம ஞானம் பெற வேண்டும் என்பது இதுவரைக்கும் எட்டு வகை கர்மங்களை பற்றியும் அதனுடைய விளக்க உரை மகாவீரனுடைய விளக்கங்களை பற்றியும் பார்த்தோம். அடுத்த எபிசோடில் கர்ம பயனை பெறுதல், இந்த கர்மாவுக்கான பயன் எப்படிங்கிறத பார்ப்போம்.
நான் சொன்ன மாதிரி இப்புவியில் உள்ள அனைத்து உயிர்களும் தமது முற்பிறவியின் கர்மங்கள் காரணத்தால் மீண்டும் பிறப்பில் வந்து உழன்று கொண்டிருக்கிறது. இதுதான் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்தா போல தான் உனக்கு இந்த பிறவியில் என்ன மாதிரி ஒரு நாமகரணம் அந்த உடலுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இவர்களுடைய கோட்பாடும் கூட. சமயங்கள் எல்லா சமயங்களும் அதைத்தான் போதிக்கின்றன. நேயர்களே, ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த எபிசோடில் இதனுடைய கண்டினியூஷன் பார்க்கலாம். என்னுடைய இந்த சேனல் @Anbudan lkn எல்லாரும் படிங்க. உங்களுக்கு ஒரு சிறந்ததொரு ஆத்ம ஞானம் கிடைக்கும். Philosophy and Religion சமண சமயத்தில் எப்படி நல்ல நல்ல கருத்துக்கள் வந்திருக்குங்கிறத படிச்சுட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீதியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.